வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வாகன விலையில் வீழ்ச்சி, இலங்கையின் கடன் நெருக்கடி தீவிரம், வடக்கு கிழக்கில் காணிகள் விடுவிப்பு, லசந்த கொலை வழக்கு விரைவில் சந்தேக நபர்கள் கைது, அமைச்சர் தகவல். தொடர்பான இலங்கை செய்திகள். இறக்குமதி அதிகரிப்பதும் விலைகள் குறைவதும் காரணமாக இலங்கையின் வாகன சந்தை திடீரென சரிவை சந்தித்து வருவதாக வாகனத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்பட்ட இறக்குமதி ஏற்றத்திற்கு பிறகு வாகன விலைகள் ரூபாய் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வரை குறைந்துள்ளன.
இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளின்படி ஜனவரி முதல் ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை தனிநபர் வாகன இறக்குமதியால் நாட்டிற்கு எழுநூற்று ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் அந்நிய செலாவணி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது நெருக்கடிக்கு பிந்தைய மிகப்பெரிய வெளிநாட்டு செலவாகும். ஆனால் எதிர்பார்த்தபடி விற்பனை ஏற்றம் ஏற்படவில்லை. கடன் சிக்கல்கள் மற்றும் உயரும் வாழ்க்கை செலவுகள் காரணமாக நுகர்வோர் வாங்குதல்களை தாமதப்படுத்தி வருகின்றனர். இதனால் பல ஷோரூம்களில் விற்பனையாகாத வாகனங்கள் தேங்கி நிற்கின்றன. அதன்படி ஹொண்டா வெசல் செட் பிளே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஐந்து தசம் ஐந்து மில்லியனிலிருந்து இருபத்தி மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. டொயோட்டோ யாரிஸ் பதினொன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாயிலிருந்து பத்து தசம் ஐந்து மில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. சுசுகி ஆல்டோ ஹைபிரிட் ஏழு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாயிலிருந்து ஏழு தசம் மூன்று மில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. சுசுகி வேகனர் ஏழு தசம் எட்டு மில்லியன் ரூபாயிலிருந்து ஏழு தசம் மூன்று மில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. இது ஜப்பானில் இருந்து வரும் வாகன விலைகள் குறைந்தாலும் ஜென் ரூபாய் மாற்று நன்மை காரணமாகவும் ஏற்பட்டுள்ளது. இறக்குமதியில் டொயோட்டா தொடர்ந்து முன்னிலையில் உள்ளது. அதன் ரைஸ், யாரிஸ், புரோடோ மாடல்கள் அதிக தேவை பெற்றுள்ளன. ஆனால் சுசுகி வேகனர் போன்ற சிறிய மாடல்கள் போட்டி மத்தியில் ஈர்ப்பை இழந்துள்ளன. வாகன இறக்குமதி உயர்வு நாட்டின் வெளிநாட்டு இருப்புகளை குறைக்கும் நிலையில் விற்பனை மந்தநிலை பொருளாதாரத்துக்கும் துறைக்குமான புதிய சவால்களை உருவாக்கியுள்ளது. பொருளாதார வல்லுநர்கள் இவ்வாறு தொடர்ந்தால் அரசு மீண்டும் இறக்குமதி கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்த வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று எச்சரிக்கின்றனர்.
இலங்கையில் வீட்டுக்கடன் நெருக்கடி தீவிரமடைந்து வருவதாக பொருளாதார நீதிக்கான பெண் இயக்க கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட பெண்கள் கொள்ளையடிக்கும் நுண்நிதி வலையமைப்புகளில் சிக்கி தவிக்கின்றனர் என்றும் அரசு அவர்களை பாதுகாக்க தவறிவிட்டதாகவும் அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. அவர்கள் கூறுகையில்,
கடுமையான பொருளாதார சிக்கல்கள் காரணமாக பல குடும்பங்கள் சொத்துக்களை விற்று உணவை தவிர்த்து கடன் மிரட்டல்களுக்கு ஆளாகின்றன. புதிய நுண்நிதி மற்றும் கடன் ஒழுங்குமுறை மசோதா பிரச்சினையை தீர்க்காமல் மேலும் மோசமாக்கும் அபாயம் இருப்பதாக பொருளாதார நீதிக்கான பெண்ணியம் கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. அரசாங்கம் தலைமையிலான கடன் நிவாரண திட்டம் மற்றும் கடன்பட்ட குடும்பங்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம் என அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
அக்டோபர் மாதத்தின் முதல் இருபது நாட்களில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளதாக சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையத்தின் சமீபத்திய தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தின் முதல் இருபது நாட்களில் ஒரு லட்சத்து மூவாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஒரு வெளிநாட்டு பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர்.
இதில் இந்தியா முக்கிய சந்தையாக திகழ்கிறது. இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று அறுபது பயணிகளுடன் இருபத்தி எட்டு தசம் ஐந்து சதவீதத்தில் முன்னிலையில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஐக்கிய ராச்சியம் எட்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது பயணிகளும், சீனா எட்டாயிரத்து அறுபத்தி மூன்று பயணிகளும், ஜெர்மனி ஆறாயிரத்து முன்னூற்று ஐந்து பயணிகளும், ரஷ்யா ஐயாயிரத்து நானூற்று அறுபத்தி ஒன்பது பயணிகளும் என முன்னணி நாடுகள் பட்டியலில் இடம் பிடித்துள்ளன. இந்த வருகைகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மொத்த வெளிநாட்டு பயணிகள் எண்ணிக்கை பதினெட்டு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. இவ்வருடம் இதுவரை அதிகமான சுற்றுலா பயணிகளை வழங்கிய முதல் ஐந்து நாடுகள் என்ற பட்டியலில் இந்தியா நான்கு லட்சத்து நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு பயணிகளும், யுனைடெட் கிங்டம் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து நானூற்று இருபத்தி இரண்டு பயணிகளும், ரஷ்யா ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பயணிகளும், ஜெர்மனி ஒரு லட்சத்து பதிமூவாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி மூன்று பயணிகளும், சீனா ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி மூன்று பயணிகளும் அடங்குகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் மட்டும் ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒரு பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது முப்பது தசம் இரண்டு சதவீதம் உயர்வை காட்டுவதாகவும் எஸ் எல் டி டி ஏ தெரிவித்துள்ளது. சுற்றுலாத்துறை நிலையான வளர்ச்சி பாதையில் முன்னேறி வருவதாகவும் வரும் மாதங்களில் மேலும் அதிகரிப்பை எதிர்பார்ப்பதாகவும் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இலங்கையின் சுற்றுலாத்துறையை பாதிக்கும் வகையில் இலங்கை வரும் அமெரிக்கர்களுக்கு நாட்டில் அரசியல் மற்றும் பொருளாதார காரணங்களால் எதிர்பாராத முறையில் போராட்டங்கள் ஏற்படக்கூடும் என்றும் அவை திடீரென வன்முறையாக மாறும் வாய்ப்புள்ளதாகவும் இலங்கையில் ஏற்பட்டு வரும் அரசியல் ஸ்திரத்தன்மையும் மற்றும் பாதுகாப்பு சூழ்நிலையும் கருத்தில் கொண்டு அமெரிக்கா வெளியுறவுத்துறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாக சுற்றுலா வல்லுநர்கள் கூறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்து முக்கியமான தகவல் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார்.
அதன்படி சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் மேலும் கூறியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவ பயன்பாட்டில் இருந்து அறுநூற்றி எழுபத்தி இரண்டு ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர் தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் வைத்து பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தி ஆறு தசம் இரண்டு நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவ பயன்பாட்டில் இருந்து ஐநூற்று எண்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளும் அடங்குவதாக அவர் கூறியுள்ளார். குறித்த காணிகள் தொடர்பான தகவல்கள் பாதுகாப்பு சபை மற்றும் பாதுகாப்பு பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த விடுப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். கிழக்கில் மட்டும் முப்பத்தி நான்கு தசம் ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக வன்முறையில் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த இளைஞன் உள்ளிட்ட இருவர் ஐஸ் போதைப் பொருட்களுடன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே இருவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இருவரிடமிருந்தும் பனிரெண்டு கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதுடன் வன்முறை கும்பலை சேர்ந்தவரின் உடமையிலிருந்து சிறிய கத்தி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரையும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதேவேளை கைதானவர்கள் லஞ்சம் கொடுக்க முயற்சித்ததாக தெரிவித்த போலீசார் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரின் தந்தை அரசியல் கட்சியொன்றில் யாழ் மாநகர சபை உறுப்பினர் எனவும் தெரிவித்துள்ளார். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
அடுத்து வருவன வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவில் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார மாநாட்டில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கலந்து கொள்ள உள்ள நிலையில் வடகொரியா அதிநவீன ஏவுகணைகளை ஏவி பரிசோதனை செய்துள்ளது. உலக நாடுகளின் வர்த்தக பொருளாதார தடைகளை மீறி வடகொரியா ராணுவம் அதிநவீன ஏவுகணைகளை தயாரித்து சோதனை நடத்தி வருகின்றது.
இந்த நிலையில் வடகொரியா ராணுவம் கொரிய தீபகற்பத்தின் கிழக்கு கடற்கரையை நோக்கி அதிநவீன ஏவுகணைகளை வானில் ஏவி பரிசோதனை செய்துள்ளதாக தென்கொரியா குற்றம் சுமத்தியுள்ளது. ஆசிய பசிபிக் பொருளாதார மாநாட்டின் போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் தென்கொரியாவின் ஜனாதிபதி லீ ஜே முங் ஆகியோரை ட்ரம்ப் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நைஜீரியாவின் லாகோஸ் மாகாணத்தில் இருந்து நைஜர் மாகாணத்திற்கு அருகில் எரிபொருள் பாரவூர்தி ஒன்று வெடித்து சிதறியதில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் அறுபது பேர் காயமடைந்துள்ளனர்.
நைஜீரியாவின் லாகோஸ் மாகாணத்திலிருந்து நைஜர் மாகாணத்திற்கு எரிபொருள் பாரவூர்தி ஒன்றில் நேற்று எரிபொருள் கொண்டு செல்லப்பட்டது. நைஜர் மாகாணத்தின் கட்சா பகுதியில் உள்ள வீதியில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பாரவூர்தி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் குறித்த பாரவூர்தியில் இருந்த எரிபொருள் கசிந்து வெளியேறியது. அப்போது ஏற்பட்ட தீ விபத்தில் எரிபொருள் பாரவூர்தி வெடித்து சிதறியுள்ளது. இந்த சம்பவத்தில் வீதியோரம் நின்று கொண்டிருந்தவர்கள், வாகனங்களில் பயணித்தவர்கள் என முப்பத்தி ஒன்பது பேர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். அறுபது பேர் படுகாயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் அந்நாட்டு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. I P L தொடருக்கான மினி ஏலம் டிசம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் அனைத்து அணிகளும் தங்கள் வீரர்களை தக்க வைப்பது மற்றும் விடுவிப்பது குறித்த தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் சி எஸ் கே அணியும் ஆலோசனை நடத்தி வருகின்றது. சி எஸ் கே அணி மெகா ஏலத்தின் போது அஸ்வின், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாட்டி உள்ளிட்ட சீனியர் வீரர்களில் முதலீடு செய்தது. ஆனால் எந்த வீரரும் சிறப்பாக விளையாடவில்லை. இதனால் அவர்களுக்கு பதிலாக வேறு வீரர்களை எடுக்க சி எஸ் கே முயற்சி செய்து வருகின்றது. அதன்படி குஜராத் அணிக்காக விளையாடி வரும் வாஷிங்டன் சுந்தரை டிரெக்ட் முறையில் வாங்க சி எஸ் கே அணி நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. அணிக்காக விளையாடி வந்த அஸ்வின் ஓய்வை அறிவித்துள்ள நிலையில் அவரின் இடத்தை வாஷிங்டன் சுந்தர் மூலமாக நிரப்பும் முயற்சிகள் நடந்து வருகின்றது. அதற்கு குஜராத் அணியும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் சி எஸ் கே அணியிடம் பெரிய டிமாண்ட் எதுவும் முன் வைக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. வாஷிங்டன் சுந்தர் மட்டும் சி எஸ் கே அணிக்கு கொண்டு வரப்பட்டால் அது சேப்பாக்கம் ஃபிட்ஸில் மிகப்பெரிய யாக்பாட்டாக அமையும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.